பார்த்திபன் சார்ட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது சோத்து கட்சின்னு ஒரு படத்துக்கு பூஜை போட்டோம். ஒரு கதையெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணும்போது சோ சார் வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க. பூஜை நான் சினிமாவில் வந்து கலந்துக்கிறதுன்னு சொன்னாங்க. அதை மீறி சோ சார் வந்தாங்க, பாக்கியராஜ் சார் வந்தாங்க. அந்த நிகழ்ச்சியை நான் தொகுத்து வழங்கினேன். தொகுத்து வழங்கி முடிஞ்சு கிளம்பி போகும்போது எங்கள் டேரக்டர் வந்து எப்பொழுதும் டேரக்டர் டேரக்டர்னு அவரை சொல்லி அவர் நடந்து வரும்பொழுது வெளியே டேரக்டர் டேரக்டர்னு அவர் அவங்க டேரக்டர் பாரதிராஜா சொல்லிவிட்டு நாலஞ்சு டேரக்டர் பேர் குழப்பத்தில் வெளியே காரியத்தோடு நடந்து வரும்போது பார்த்திபன் சார் அவர் கேட்குறாரு, தொகுத்து வழங்கினானே அவன் யார் அப்படின்னு. என் அசிஸ்டன்ட் சார் அப்படின்னு. இவ்வளோ தான் எனக்கு கேட்குது. அதுக்கப்புறம் ஏதோ நம்ம பற்றி ஒரு பேச்சு நடக்குதுன்ட்டு நான் பின்தங்கிட்டேன். பின்தங்கினோன்னா அவர் கார் ஏறி கிளம்பி போயிட்டார். போனதுக்கப்புறம் அலுவலகத்துக்கு போனோம். அலுவலகத்துக்கு போனோன்னா எங்கள் டைரக்டர் சொன்னார், பாக்கியராஜ் சார் அவங்களை வர சொன்னார், அவர் அடுத்து படம் ஆரம்பிக்கிறாராம், நீ போய் அசிஸ்டண்டாக சேர்ந்துக்க அப்படின்னு. உடனே நான் அவசரமாக மறுத்தேன், வேண்டாம் சார்னு. ஏன்னா கதை பேசுவோம்னு எங்கள் டைரக்டர் ராத்திரியெல்லாம் எவ்வளவு நேரம் ஒரு சீனை பேசுவார் தெரியுமான்னு இவர் சொல்லி சொல்லி நான் கேட்டிருக்கேன். என்ன இவ பாக்கியராஜ் சார் அனுப்பிச்சா என்னடா ஆகும், ராத்திரி பூரா தூங்காம கொள்ளாம நம்ம இவத்தை படுற பாடே பத்தலை, நம்ம அவர்கிட்ட போய் பாட்டி கதை பேசி எப்போ நடந்து எப்போ டைரக்டர் ஆகிட்டு ஐயோ சார் சார் வேண்டாம் சார் நான் உங்ககிட்ட இருந்துக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி ஒரு கிடைச்ச லிங்குசாமி சொன்னது போல ஒரு பொன்னான வாய்ப்பு பெற்று நழுவ விட்டேன். நான் நான் எதுக்கு இப்போவுமே அவசரமாக வந்தேன்னா அந்த டிஸ்கஷனுக்கு போகாமல் தப்பிச்சு தான் இங்கே வந்தோம், இங்கே வந்தால் மறுபடியும் டிஸ்கஷன் மேடையில் உட்கார வச்சுட்டாங்களேடா அப்படின்னு நினச்சேன். ஏன்னா அவர் பாக்கியராஜ் சார் எப்பொழுதுமே வந்து தலைவர் தலைவர்னு சொல்கிற எம்ஜிஆரை பற்றி எனக்கு ஒரு கதை கேள்விப்பட்டது உண்டு தான். எம்ஜிஆர் அவர்கள் வந்து ராமாவரம் தோட்டத்தில் இருக்கும்போது ஒரு அஞ்சு வயசு பையனை வந்து தோளில் உட்கார வச்சுட்டு ஒரு அப்பா தினசரி நிற்கிறாரு. அவர் காரில் போகும்பொழுதெல்லாம் எம்ஜிஆர் அந்த பையனை பார்க்குறாரு, அப்பாவை பார்க்குறாரு. மூணு நாள் தொடர்ந்து நிற்கிறாங்க. மூணாவது நாள் ஒரு அஞ்சு வயசு பையனை வச்சுட்டு இவங்க நிற்கிறாங்களே எதுக்குடான்ட்டு எம்ஜிஆர் காரை நிப்பாட்டிங்க, வாங்க உங்களுக்கு என்ன வேணுங்கிறாரு. இல்லை இல்லை உங்களுக்கு ஒரு பேர் வைக்கணும் நீங்கள். ஏ இவன் என்ன என்னம்மா பேர் வைக்காம வச்சிருக்கீங்க, வயசு அஞ்சாச்சுனாரா எம்ஜிஆர். எப்படி சொல்லி கூப்பிட்டீங்க இவனை அப்படின்னு கேட்டாராம். எம்ஜிஆர் சொன்னாரா, அப்பா சொன்னாரா, அவனை மலைக்கள்ளன்னு கூப்பிடுவோம் நாங்கள் அப்படின்னு. மலைக்கள்ளன் ஒருத்தனுக்கு பேர் வச்சிங்க. ஆமா தலைவரே, உங்க படம் பார்த்துக்கிட்டு இருந்தான், பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பிறந்தவன் மலைக்கள்ளன் பார்க்கும்போது, அதனால உங்க வாயால பேர் வைக்கிற வரையும் அவனை மலைக்கள்ளனே கூப்பிடுவோம்னு வச்சிருந்தோம் அப்படின்னா. என்னடா இப்படி இருக்குன்னா உடனே எம்ஜிஆர் அப்பா அன்றைய காலகட்டத்தில் இருந்து ஒரு நூறுரூவாய் என் கையில் கொடுத்து போடா போய் நல்லா பட அனுப்புறாரு. ஊருக்குள்ளே போனால் அந்த அப்பனுக்கு பெரிய சந்தோஷம், எம்ஜிஆர் அவர்கள் பார்த்து நூறுரூவா கொடுத்துட்டாரு என் பிள்ளைக்கு அப்படின்னு. அந்த நூறுரூவாயை செலவழிக்காமல் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டு மாட்டி வைக்கிறாங்க வீட்டில். மலைக்கள்ளன் வளர்றான், படிக்கிறான். இடைப்பட்ட நேரத்தில் எம்ஜிஆர் ராமச்சந்திரன் அவர்கள் முதலமைச்சர் ஆயிடுறாரு. படித்த மலைக்கள்ளன் பன்னெண்டாவதுல வந்து ஆயிரத்தி இர இரநூறுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மார்க் வாங்குறான். அவ்வளவு வாங்கி அவனால் மெடிக்கல் சீட்டு சேர முடியலை. ரெண்டு மார்க் குறைச்சலாக இருக்குது. ஊர் மொத்தமும் சொல்லுது, போய் எம்ஜிஆரை பாரு, உனக்கு தான் அப்பவே வந்து நூறுரூவா கொடுத்தவர் அவர், அவர் தான் முதல் மந்திரி, முதலமைச்சர் போய் பார்க்க முடியுமா என்ன? ஆனால் ஊரில் இருக்கிற நம்புவான்ல இவன் கொடுத்த பில்டப்பில், நீ போய் பாரு அவர் மெடிக்கல் சீட்டு வாங்கி கொடுத்துருவாருன்னு. இப்போ மலைக்கள்ளனும் மலைக்கள்ளனுடைய அப்பாவும் மலைக்கள்ளன் நடந்து வர்றான். நடந்து வர்றவன் வந்து இப்போ எம்ஜிஆருக்கு எப்படி அறிமுகம் எப்படி அறிமுகப்படுத்திக்கிறது? இப்போ அவர் ராமாவரம் தோட்டத்தில் கோட்டைக்கு போறாரு. கோட்டைக்கு போகும்போது இந்த நூறுரூவா அவர் கொடுத்துருந்தார்ல, அதை ஃப்ரேம் பண்ணதை தலைக்கு மேலே தூக்கிட்டு இப்போ மலைக்கல்ல நிற்கிறான் ராமாவரம் தோட்ட வாசல்ல.
எம்ஜிஆர் முதல் நாள் போனவரை வண்டியை நிப்பாட்டிட்டு மலைக்கள்ளன் அவனை அவன் ஜென்ம சாபல்யம் அடைஞ்சிட்டானா. பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒருத்தனை மலைக்கள்ளன்னு பேர் சொல்றாரு தலைவர். என்னடா இங்கே நிற்கிற அப்படின்னா, இல்லை இந்த மாதிரி நல்லா படித்தேன், மார்க் வாங்கினேன், மெடிக்கல் சேர முடியல, பின்னாடி காரில் ஏறு அப்படின்னாராம். பின்னாடி காரில் ஏறினா எங்கே போகிறாங்கன்னா கோட்டைக்கு போகிறாங்க. எம்ஜிஆர் முதலமைச்சர் போகிறாரு, பின்னாடியே மலைக்கள்ளன் மலைக்கள்ளன் அப்பாவும் போகிறாங்க. இவங்களுக்கு வந்து டாக்டர் ஆகிட்டதாகவே அவங்க தோணிருச்சான், இதுக்கு மேலே வேற என்ன வேணும், காரில் உட்காந்துட்டோம், முன்னாடி தலைவர் போகிறாரு, பின்னாடி காரில் போகிறேன், எங்கே கோட்டைக்கு அப்படின்னு நினச்சி கோட்டைக்குள்ளே போனால் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வர வைக்கிறாங்க, உட்கார வைக்கிறாங்க, மலைக்கள்ளனை கூப்பிட்டு கேட்குறாங்க. கேட்டால் எம்ஜிஆர்ட்ட வந்து அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, ஐயா சீட்டெல்லாம் போட்டு முடிஞ்சாச்சு, ஒரு வாரம் ஆச்சு, இப்போ சீட்டு போட முடியாது. ஏ என்ன இவன் இவ்வளோ நல்லா படிச்சிருக்கான், சீட்டு போட முடியாங்கிறீங்க. நான் இருங்க, ஆந்திர பிரதேசம் முடிஞ்சிருச்சா சீட்டு வரான், முடியலை அப்படின்னோடனே நேராக என் டி ராமாராவுக்கு ஒரு ஃபோனு, சொல்லுங்க என்னென்ன பேசவே இல்லை ரொம்ப நாளாக. அந்த முதலமைச்சர் என் டி ராமாராவ் வந்து எம்ஜி ராமச்சந்திரனை கேட்குறாரு. இவர் சொல்றாரு, இல்லை எனக்கு ஒரு மெடிக்கல் சீட் வேணும். ஏன்னா இதுக்கு என்ன நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, யாருக்கு? என் பிள்ளைக்கு தான் அப்படின்னோட மலைக்கள்ளன் அப்பா விண்ணுக்கு போய் முட்டிட்டானா. தலைவரை பார்த்தாச்சு, கார்ல ஏறியாச்சு, என் பிள்ளைங்கிற வார்த்தையை கேட்டாச்சு, இனிமே என்ன இப்போ அப்படின்னோடனே அவர் சொன்னார், அனுப்பி வைங்க, அவன் மருத்துவராக வேண்டிய செலவு என் செலவுன்னாராம் என் டி ராமாராவ். முடிஞ்சு மலைக்கள்ளன் படிக்க ஆந்திராவுக்கு போயிட்டான். படித்தான். இவர் இங்கே முதலமைச்சராக இருந்தார். உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு எம்ஜிஆருக்கு. அமெரிக்காவுக்கு போகிறாங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜப்பானிய டாக்டர் மிஸ்டர் டாக்டர் கான்கிறவர் தான் வந்து எம்ஜிஆர் பார்த்துக்கிட்டாரு. பார்த்துக்கும் போது எம்ஜிஆர் உடம்பு முடியாமல் இருக்காரு. கதவை திறந்து வர்றான், டாக்டர் கானுடைய அசிஸ்டன்ட் மலைக்கள்ளன் டாக்டரா எம்ஜிஆருக்கு வைத்தியம் பார்த்தான். இது ஒன்று. இதற்கப்புறம் அவருடைய வாரிசுன்னு சொல்லப்பட்ட பாக்கியராஜ் அவர்களை பற்றி எனக்கு ஒன்று தெரியும். என்ன தெரியும்னா, நான் வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது முந்தானி முடிச்ச படத்தை முத முதல்ல வந்து அப்போ பஸ்ஸில் வந்து வீடியோ கேசட்டில் படம் போடுவாங்க. காரைக்குடியிலேருந்து மதுரை வரும்போது ஒரு வீடியோ கேசட் தான் நம்ம முதல்ல படம் பார்க்குறேன். வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ், வெள்ளிக்கிழமை வீடியோ கேசட்டில் பார்த்தேன். இந்த திருட்டு விசிடி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் இருக்குது தமிழ்நாட்டில். அது ஆனால் இப்போ வீடியோ கேசட்டுங்கிறதுனால ரொம்ப அல அலையாக ஓடி ஓடி படம் தெரியுது. தே பஸ்ஸே குலுங்கி குலுங்கி சிரித்து இறங்க வேண்டிய மேலூர்ல இறங்க வேண்டிய திருப்பத்தூர்ல இறங்குறான், திருப்பத்தூர்ல இறங்க வேண்டியவன் மதுரையில் இறங்குறான், மதுரைக்கு வந்த இறங்க மாட்டேங்கிறான், படம் முடியட்டுங்கிறான். நான் பஸ்லேருந்து இறங்கி நேராக போய் எங்கள் வீட்டு பக்கத்தில் சிந்தாமணி தேட்டர் தேட்டரு, அந்த தேட்டர் வாசலில் போனால் தேட்டர் கொள்ளளவு ஆயிரம் பேர், வெளியே ரெண்டாயிரம் பேர் நிற்கிறான். அதில் வந்து தடுமாறி இடுமாறி ஒரு ரூபா பத்து காசு டிக்கெட்டு, தர டிக்கெட்டு ஒரு ரூபா பத்து காசுக்கு டிக்கெட்டை வாங்கி அந்த படத்தை போய் பார்த்துட்டு தான் நான் வீட்டுக்கு போனேன். அந்த படத்தை பற்றி எனக்கு சொன்னாங்க பாக்கியராஜ் அவர்கள் எல்லோரும் சொன்னாங்க இல்லையா, எதையுமே வந்து கதையை முடிக்காமல் போக மாட்டார், அதிகமாக சீன் பேசுவார், திருப்பி திருப்பி சரியா சரியான்னு கேட்டுக்குவாருன்னு சொல்லும்போது சொன்னாங்க. முந்தானி முடிச்சுல நாம் எல்லோரும் வியந்து பார்த்த இன்டர்வல்ல குழந்தைய போட்டு கால் தாண்டும்ல அந்த காட்சி கதையில முதல்ல கிடையாதான். ஷூட்டிங் போகும்போது பரிமளம் சொல்றா அவர் என்னை கெடுத்துட்டாருன்னு ஊர் கூடுது, பஞ்சாயத்து தகராறு, தாலி கட்டுறாரு. இப்படியாக கதை. நாளை காலையில் ஷூட்டிங் ஆரம்பிக்க பொள்ளாச்சியில். ராத்திரி கலைஞானம் சார் வர்றாரு. பாக்கியராஜ் அவர்கள் இப்போ அடுக்கடுக்காக கதை பேசுறவர், உதவியாளர்களோட ஒரு தடவை, அப்புறம் முன்னாள் உதவியாளர்களோட ஒரு தடவை, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே சீனியர்களோட ஒரு தடவை, இப்படி எல்லாத்தையும் பேசுவது போல அடுத்த நாள் காலையில் படப்பிடிப்பை வச்சுக்கிட்டு கலைஞானம் அவர்களை கூப்பிட்டு கதை சொல்றாராம். கதை கேட்டு முடிச்சோடனே கதை சொல்லி முடிக்கும் மணி ஒம்பது ஒம்பது மணிக்கு கலைஞானம் அவர்கள் வந்து ஆ நான் சொல்ல வரேன் சார், உங்களுக்கு கரெக்ஷன் சொல்கிறாரு, நான் சொல்கிறேன். என்ன கலைஞர் கதை கேட்டு நல்லா இருக்கு பாக்கியம், ஒரு செவன்ட்டி ஃபைவ் டேஸ் போகும் பாக்கியம். எது குழந்தைய போட்டு தாண்டாத இன்டர்வல் சொல்லியிருக்காரு இப்போ கதையா, ஒரு எழுபத்தஞ்சு நாள் நூறு நாள் போகும் பாக்கியம் அப்படின்னாராம். என்ன என்னென்ன சொல்கிறீங்க, எல்லாம் நல்லா இருக்குங்கிறாங்க, சில்வர் ஜூப்ளி போகுங்கிறாங்க. இல்லைப்பா நீ ஏன் அவர் கழுத்தில் தாலி கட்டுற நீ? அவர் கேட்குற சந்தேகம். இவர் சொல்கிறார், அண்ணே அவன் தான் கெடுத்துட்டேன்னு சொல்கிறாள்ண்ணே. கெடுத்துட்டேன்னு சொன்னா நீ கெடுக்கல, அப்போ ஏன் தாலி கட்டினேன்? இல்லைண்ணே அவன் நல்லவல்லண்ணே, மண்சோறு சாப்பிட்றானே, பிள்ளைய நல்லா பார்த்துக்கிறானே. அவர் சொல்கிறாரு, பாக்கியம் அதெல்லாம் செகண்ட் ஹாஃபில் பின்னாடி சொல்கிற அவன் நல்லவன், இப்போ ஏன் நீ கழுத்தில் தாலி கட்டின? அது கொஞ்சம் பத்தாம தான் இருக்கு பார்த்துக்க அப்படின்னாராம். இப்போ பாக்கியராஜ் சார் வந்து மணி அடிச்சு பையனை கூப்பிட்டு போய் வந்து லிவிங்ஸ்டன், ஆர்பி விஸ்வம், ஜிஎம் குமார் எல்லாரையும் கூப்பிடு அப்படின்னு. அவங்கெல்லாம் என்னன்னா ரைட் எல்லாம் ரெடியாகி ராத்திரி சீக்கிரம் ஒன்பது மணிக்கு தூங்கணும்னா காலையில் நம்ம போய் டேரக்டர் வர முன்னாடி ஏற்பாடு பண்ணிட்டு இருந்த ஆளுங்க ஒன்பதரை மணிக்கு வந்து டேரக்டர் கூப்பிடுறாருன்னு பதக்கிட்டு இருச்சான். பிரிச்ச கேரியரை வச்சுட்டு உள்ளே வந்தா உட்காருங்கய்யா அப்படின்னு கர்ச்சியை சுருட்டிட்டு எடுத்தோன்னே பஸ் வருதியா இறங்குறேன், அந்த பிள்ளைக்கு சட்டியை கழட்டி அந்த பிள்ளைக்கு வெளிக்கு போயிருச்சுன்னு சொன்னோன்னே அவங்க சார் இதைத்தானே சார் ஆறு மாசமா பேசணும், இப்போ என்ன சார் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்க, இருங்கய்யா கேளுங்கய்யா அப்படின்னு மறுபடியும் ஃபுல் கதை சொல்கிறாராம். ஃபுல் கதை சொல்லிட்டு அந்த இன்டர்வல் பாயிண்ட் வரும்போது கெடுத்துட்டேன்னு சொன்னால் தெரியும். அந்த குழந்தைய நான் சொன்னேன், சரி அப்போ இந்த குழந்தைய போட்டு சத்தியம் பண்ணுன்னு சொல்கிறேன் அப்படின்னு ஒன்று உட்காந்து அசிஸ்டன்ட் மூணு பேரும் என்னது குழந்தைய போட்டு தாண்டுறதா, ஏ குழந்தையெல்லாம் தாண்டக்கூடாது அப்படின்னாராம். பாண்டியராஜ் சார் சொல்கிறார். சொன்ன உடனே இரியா குழந்தைய போட்டேனா, போட்டதுக்கப்புறம் அவள் அதிர்ச்சியாக இருந்தா, அவளுக்கு ஒரு க்ளோஸ்அப். அப்புறம் அப்பா பார்த்தாரு, அவளுக்கு ஒரு க்ளோஸ்அப் அப்படின்னு சொல்கிறாராம். சொன்ன உடனே விஸ்வம் சொல்கிறாராம், ஆர்பி விஸ்வம் சார் குழந்தைய கீழே போட்டால் வரிசை எல்லாருக்கும் க்ளோஸ்அப் போடவும் தெரியாதா, சொல்லுங்க குழந்தை தாண்டாலா இல்லையா அப்படின்னு. இரியா சொல்கிறேன்யா, நான் அவள் அதிர்ச்சி அடைஞ்சா தாண்டுவாளா மாட்டாளான்னு யோசித்தோம், இப்படி இருந்துச்சு. அம்மா கிளா க்ளோஸ் அப்படின்னோடனே ஜிஎம் குமார் இங்க பாருங்க குழந்தையெல்லாம் தாண்டக்கூடாது தப்பாக போகும், எதுக்கு இப்போ தாண்டினாலும் இல்லை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாராம். தாண்டுனாயா அந்த இடத்துல படம் இன்டர்வல்னாராம். ஏங்க பிள்ளையெல்லாம் போட்டு தாண்டக்கூடாதுன்னு சொன்ன சொன்னாராம். கதை தெரிஞ்ச உங்களுக்கே ஒன்னே கால் நிமிஷம் பொறுக்க முடியலையே, பிள்ளைய தாண்டுவாளா தாண்ட மாட்டாளா தாண்டுவாளா தாண்ட மாட்டாளான்னு துடிக்கிறியே, அப்போ படம் கதை தெரியாம வந்தவன் எவ்வளவு துடிப்பான். இதுதான் அவர் கலைஞான சொன்ன கரெக்ஷனு. இப்போ தான் என் படம் சில்வர் ஜூப்ளி போகும், போங்க நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சுக்கலாம் ஷூட்டிங்னு சொல்லிட்டு போய் படுத்து தூங்கிட்டாராம். அந்த மாதிரி கடைசி வரையும் மெனக்கிறான்னு சொல்கிறேன் இல்லையா, இது எதுக்கு ஒன்று சொல்கிறேன்னா, எம்ஜிஆர் அவர்கள் மலைக்கல்லனை வளர்த்தார்ல, படிக்க வச்சார்ல, அந்த கதை உண்மையாக நமக்கு தெரியாது. ஆனால் எம்ஜிஆருக்கு அந்த கதை பொருந்தும். எம்ஜிஆரை கழட்டிட்டு அந்த கதை நம்பவே முடியாது. எம்ஜிஆர் மனிதநேயம் மிக்கவர், எப்பப்பட்ட ஆளும் மலைக்கல்லன் என்றால் அமெரிக்காவில் வந்து அவரை சந்திப்பான், அவ்வளவு மனிதநேயம் மிக்கவர்னு சொன்னால் எப்படி நம்ப முடியுமோ, அதை போலவே பாக்கியராஜ் அவர்கள் ஒரு திரைக்கதைக்கு நடுராத்திரி உட்கார்ந்து மெனக்கெட்டாரு, காலையில் படப்பிடிப்பு வச்சுக்கிட்டு சொன்னா இந்த தமிழ்நாடு நம்பும் ஒரே ஒரு ஆளை பாக்கியராஜ் மட்டும்.
ஏன்னா எனக்கு இது முழுமையாக தெரியாது. மலைக்கள்ளன் கதை நான் சொல்லி சொல்லி கேட்டிருக்கேன், நாடோடி கதை போல எம்ஜிஆரை பற்றி பல கதை. எம்ஜிஆருக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் கதைக்கு ஒருத்தர் மெனக்கெட்டாருன்னு ஒவ்வொருத்தர் வாய் வாயா கதை சொல்லி கதை சொல்லி கதை சொல்லி கேட்டிருக்கோம்னா பாக்கியராஜ் சாரை பற்றி மட்டும் தான் கேட்டிருக்கோம். இப்போ கூட பார்த்திபன் சார் சொன்ன கரெக்ஷன்னா அந்த கதை உண்மைதான். அந்த கதை சொன்னது வந்து கலைஞானம் அவர்களுக்கு இல்லை, விவிஎஸ் மணி இருக்குன்னாரு, அவினாசி மணி அவினாசி மணிக்குனாரு. தெரியல அது உண்மை அவினாசி மணியா இருக்கலாம். கதை ஒவ்வொருத்தருக்கா சொல்லி சொல்லி எங்காவது வரும்போது கலைஞானமாக வந்துருச்சு கடைசி அந்த கதை. அந்த மாதிரி
இல்லை இல்லை, அது கலைஞானமே சொல்லியிருப்பார் உங்ககிட்ட, நான் தான் சொன்னேன்.
எதுக்கு சொல்கிறேன்னா, எதுக்காக நிப்பாட்டேன்னா, நான் எதுக்கு இங்கே வந்தேன்னா, இதை போல் அவர் இன்னும் சிறந்தவர்னு பேசுவதற்கு இன்னைக்கு பூரா பேசலாம். அதுக்கு மேலே அவருடைய டைரக்டர் ஒருத்தர் இருக்காரு. இந்த வரிசை ரொம்ப பெருசு. வரிசையாக கல்யாணம் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, பேச கூப்பிடுவாங்களே, இது கல்யாண வீடு போல் ஒரு பக்கம் சால்வை போத்துறாங்க, மாலை போட்டுக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்காங்க, அங்கிட்டு புள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கல்யாண வீட்டில் பேசுகிற மாதிரி துன்பம் எதுவும் இருக்காது. அந்த மாதிரி ஆயிரம் போல இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது இந்த ஒரு வடிவத்துக்கு வந்து ஒழுங்குக்கு வந்துடுச்சு. நாங்கள் பாக்கியராஜ் சார் பேசுகிறத கேட்டு பாரதிராஜா சார் பேசுகிறத கேட்க தான் நல்லா மிக ஆர்வமாக இருக்கேன். ஏன்னா அவர் எப்பொழுதும் எனக்கு தெரிஞ்சு பார்த்திபன் சார் வந்து நாங்களாவது பார்த்திபன் சாருங்கிறோம், அவர் டேரக்டர் வார்த்தையை வந்து மாற்றி சொன்னதே இல்லை. யாராவது ஒரு தடவை கேட்டால் பாக்கியராஜ் சார் ஏம்பாரு. பாக்கியராஜ் சார் அப்படி மறந்து கூட ஒரு தடவை பாரதி ராஜான்னு பேர் சொன்னதே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. டேரக்டர் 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 சொல்லியிருக்காரு. யார் சார் டேரக்டர்? டேரக்டர் ஏம்பாரு. திருப்பி திருப்பி டேரக்டர் ஏங்க சொல்றாரு, நம்மளா தான் புரிஞ்சுக்கணும், ஓகே ஒரு பாரதி ராஜா சார் சொல்றாருன்னு. அதனால இப்படி ஒரு மூன்று தலைமுறை நாலு தலைமுறை தொடர்ச்சி நடக்கிறது இருக்குல்ல, ரொம்ப பெரிய ஆச்சரியமான சந்தோஷமான நிகழ்வு. அவ்வை மூதுரை சொல்றா, உலகத்துல எது தெரியுமா நல்லது? நல்லோரை காண்பதும் நன்றே. எது நல்லதுன்னா நல்லோரை காண்பதும் நன்றே. பாரதி ராஜா, பாக்கியராஜ், பார்த்திபன் வரிசையா இத்தனை வரிசை இருந்து நல்லோர்களா இருக்காங்கல்ல, நல்லோரை காண்பதும் நன்றே, நல்லோர் சொல் கேட்பதும் நன்றே. அவர் சொல்றதை கேட்கணும்னு நான் காத்திருக்கேன். நல்லோர் சொல் கேட்பதும் நன்றே, நல்லோர் குணங்கள் உரைப்பதும் நன்றே. இவங்கெல்லாம் எவ்வளவு நல்லவங்க தெரியுமா அப்படின்னு சொல்றதுதான் நன்று. கடைசி நன்றி என்னன்னா, இவரோடு இணங்கி இருப்பதும் நன்று. எல்லாரையும் நல்லா பார்த்துக்க, நம்ம இன்னும் நிறைய படம் பண்ணணும். பார்த்திபன் சார் எவ்வளோ கதை வச்சிருக்காரு எனக்கு தெரியும், சோத்து கட்சி தொடங்கி ஏழையில இருந்து. பாக்கியராஜ் சார் எவ்வளோ கதை வச்சிருக்காரு அந்த பார்த்திபன் சாருக்கு தான் தெரியும். அதனால அவர் தொடர்ந்து படம் பண்ணணும். அவர் எவ்வளோ பாரதி ராஜா சார் எவ்வளோ கதை வச்சிருக்காருன்னு பாக்கியராஜ் சார் தான் தெரியும். அதனால பாரதி ராஜா சார் ரொம்ப வருஷம் தொடர்ந்து படம் பண்ணணும். எல்லாரும் சேர்ந்து இதற்கு நடுவில் இவ்வளவு இது பாக்கியராஜுங்கிற புல்லுக்கு தான் நெல்லுக்கு தான் தண்ணி ஊற்றுறோம். ஆனால் அதோடு சேர்ந்து இந்த சாந்தனுங்கிற செடியும் கூடவே பிரமாதமாக வளர்ந்துடணும்னு எல்லாரும் வேண்டிக்கிங்க. அது ஒரு மிகச்சிறந்த ஆள், மிகச்சிறந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்காங்க. எப்பவும் அவசரமாக தெரியாமல் ஆலமரத்துக்கு கீழே ஒரு செடியை நட்டுவிட்டோம்னா அந்த செடி முளைக்காது. ஆலமரம் ரொம்ப பெருசு இல்லை, அந்த நிழல்லாம் காரணமாக முளைக்காது. இவ்வளவு பெரிய மாமனிதனுக்கு பக்கத்தில் இருந்ததுனால தான் ஒருவேளை சாந்தன் வெற்றி அடையலையோ தெரியல. ஆனால் பார்த்திபன்கிற ஒருத்தர் அந்த செடியை பிடுங்கி தள்ளி நட்டிருக்காரு. அந்த செடி பிரமாதமாக வளர்ந்துன்னு நம்புறேன்.
வாழ்த்துறேன் உங்கள் எல்லார் சார்பாகவும். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது கேள்வி கேட்க இருந்துச்சுன்னா ஒரு ஒரு நிமிஷம் கேள்வி கேளுங்க. நன்றி, வணக்கம்.
தெருவில் விளையாடுவாங்க கிரிக்கெட்டு, அதை பேஸ் பண்ணி எடுத்த படம் தான் சென்னை டுவெண்ட்டி எயிட். வரே வா, என்ன ஒரு ரைமிங்கில் இந்த மாதிரி மொக்க ரைமிங்காக இல்லாமல் டீசெண்டாக சென்னை டுவெண்ட்டி எயிட் அப்படின்ற ஒரு படத்தில் செம்மையாக மேட்ச் காமிச்சு பரபரப்பாக எடுத்துன்னு போயிருப்பாங்க. இந்த செகண்ட் இன்னிங்ஸ் பார்ட் டூவில் அதே மாதிரி பரபரப்பாக கொண்டு போயிருக்காங்களா, இல்லை அதில் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த ரிவ்யூவில் பார்க்கலாம்.